அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு. அரச ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் 20,000 ரூபாவால் அதிகரிக்க வேண்டுமென கடந்த அரசாங்கத்தை வலியுறுத்திய ஜேவிபியின் தொழிற்சங்கங்கள் அதனை இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சோசலிச மக்கள் முன்னணியின் செயலாளர் வைத்தியர் ஜி வீரசிங்க கொழும்பில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டார். யாழ் தையிட்டியில் வலுக்கும் போராட்டம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை மீள கையளிக்க கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், அரசியல் கட்சி ஆதரவாளர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். மதம் வழிபடு தைட்டியன் மன வழிவிடு, சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்ற, கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பை நிறுத்த போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு அருகில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளால் கூட நாடு இருளில் மூழ்கவில்லை, அனுர அரசை கடுமையாக சாடும் சஜித் தரப்பு. தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற பாரிய அசம்பாவிதத்தின் போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிப்பு ஏற்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நுவரெலியாவில் இயங்கி வந்த சட்டவிரோத விடுதி சுற்றி வளைப்பு. நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் பம்பரக்கலை பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விடுதி ஒன்று போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையானது நேற்று முன்னெடுக்கப்பட்டதுடன் அங்கிருந்த 4 பெண்களும் 2 ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் 21 முதல் 35ற்கும் வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் வெளிமடை, இரத்தினபுரி, கொழும்பு ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட 6 சந்தேக நபர்களும் தடுத்து வைக்கப்பட்டு தனித்தனியாக விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மரண வீட்டில் பெண் தொடர்பில் கடும் மோதல். மொரட்டுவை எகொட உயன பிரதேசத்தில் இறுதி சடங்கில் கடும் மோதல் நிலைமை ஒன்று ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பெண் ஒருவர் தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆண் ஒருவரால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் பெண் உட்பட 3 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வவுனியாவிற்கான பதில் திடீர் மரண விசாரணை அதிகாரி நியமனம். வவுனியா வடக்கு உள்ளிட்ட 3 பிரிவுகளுக்கான பதில் திடீர் மரண விசாரணை அதிகாரியாக லா. சுரேந்திர சேகரன் நியமிக்கப்பட்டுள்ளார். வவுனியா மாவட்ட நீதிபதி முன்னிலையில் நேற்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். வவுனியா பிரதேச செயலக பிரிவில் திடீர் மரண விசாரணை அதிகாரியாக செயற்பட்டு வந்த சுரேந்திர சேகரன் தற்போது கடமையாற்றும் பகுதிக்கு மேலதிகமாக வடக்கு, வவுனியா தெற்கு, வெங்கல செட்டிக்குளம் ஆகிய பிரதேச செயலக பிரிவிற்கான பதில் திடீர் மரண விசாரணை அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் இவர் வவுனியா விபுலானந்தா கல்லூரியின் பழைய மாணவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.